Wow, onion dosa. My choice is always onion dosa. Vegetable dosa. It's my choice. Podi dosa. My choice is podi dosa. Wow, masala dosa. It's always my choice. Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
இந்தியாவில் லோக்சபா தேர்தல் முடிந்த கையோடு வெளியான எக்ஸிட் போல் முடிவுகள் பாரதிய ஜனதாவுக்கு சாதகமாக வந்தன. பாரதிய ஜனதா தனி மெஜாரிட்டி பெறும். பாரதிய ஜனதா தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணி முன்னூற்று நாற்பது முதல் நானூறு சீட் வரை வெல்லும் என கருத்து கணிப்பு முடிவுகள் கூறின. ஆனால் ரிசல்ட் தலைகீழாக வந்தது. பாரதிய ஜனதாவால் தனி மெஜாரிட்டி பெற முடியவில்லை. மொத்த கூட்டணியும் சேர்ந்தே இருநூற்று தொன்னூற்று மூன்று சீட்டில் முன்னிலை வகிக்கின்றன. ஆட்சி அமைக்க இருநூற்று எழுபத்தி இரண்டு சீட் போதுமானது. பாரதிய ஜனதாவால் தன்னந்தனியாக ஆட்சி அமைக்க முடியாமல் போனாலும் கூட கூட்டணி ஆட்சியை எளிதில் அமைக்க முடியும். பாரதிய ஜனதாவோ காங்கிரஸோ யார் ஆட்சி அமைத்தாலும் கூட்டணி கட்சிகள் ஆதரவின்றி நாட்டை ஆள முடியாது என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதனால் தேசிய அரசியல் களம் சூடுபிடிக்க துவங்கியுள்ளது. காரணம், பாரதிய ஜனதாவை தள்ளிவிட்டு இண்டி கூட்டணி அரியணை ஏறும் வாய்ப்பும் இருப்பதுதான். இதற்கு முக்கிய காரணம் இரண்டு பேர். ஒருவர் பீகார் முதல்வர் நிதிஷ்குமார், இன்னொருவர் ஆந்திராவின் தெலுங்கு தேசம் கட்சி தலைவர் சந்திரபாபு நாயுடு. இவர்கள் இருவரும் பாரதிய ஜனதா கூட்டணியில் தான் உள்ளனர். இவர்கள் வசம் இப்போது முப்பது சீட்டுகள் உள்ளன. இவர்களை இழுக்கும் வேளையில் இண்டி கூட்டணி தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. இதுதான் பாரதிய ஜனதா தலைவலிக்கு முக்கிய காரணம். இதற்கு தங்கள் கூட்டணியில் உள்ள சில சாணக்கிய தலைவர்களை வைத்து பேச்சுவார்த்தையை துவங்கிவிட்டது. அவர்கள் நிதிஷ்குமார், சந்திரபாபு நாயுடுவிடம் ரகசியமாக பேசி வருகின்றனர். அதே நேரம் அவர்களை தக்க வைக்கும் வேளையில் பாரதிய ஜனதா தீவிரமாக ஈடுபட்டுள்ளது. மோடி, அமித்ஷா அவர்களிடம் நேரடியாக பேசி வருகின்றனர். ஒருவேளை நிதிஷ், சந்திரபாபு நாயுடு இரண்டு பேரும் இண்டி கூட்டணி பக்கம் திரும்பினால் ஆட்சி காட்சி எல்லாம் மாற வாய்ப்பிருக்கிறது. இதற்கு சாத்தியமும் அதிகம். ஏனென்றால் சந்திரபாபு நாயுடுவுக்கு இண்டி கூட்டணி தலைவர்கள் மிகவும் நெருக்கம். நிதிஷ்குமாருக்கும் அப்படித்தான். இண்டி கூட்டணி அமைய அச்சாரம் போட்டவரே நிதிஷ் தான். பின்னர் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் இண்டி கூட்டணியிலிருந்து விலகி மீண்டும் பாரதிய ஜனதா கூட்டணிக்கு தாவிவிட்டார். இப்படி கூட்டணி முடிவை மாறி மாறி எடுக்கும் தந்திரம் தெரிந்தவர் நிதிஷ். பிரதமர் பதவி மீதும் அதிக ஆசை கொண்டவர். எப்படியும் மோடி பிரதமர் பதவியை விட்டுக் கொடுக்க மாட்டார், எனவே நீங்கள் தான் பிரதமர் என்று நிதிஷிடம் இண்டி கூட்டணி பேசினால் அவர் மனம் மாறவும் வாய்ப்புள்ளது. இப்படி ஒரு பரபரப்பான சூழலில் டெல்லியில் ஆறு மணிக்கு இண்டி கூட்டணி ஆலோசனை கூட்டம் நடத்துகிறது. அனைத்து தலைவர்களும் பங்கேற்க மல்லிகார்ஜுன கார்கே அழைப்பு விடுத்துள்ளார். இதேபோல் ஏழு மணிக்கு பிரதமர் மோடி தலைமையில் பாரதிய ஜனதா ஆலோசனை கூட்டம் நடக்கிறது. அதன் பிறகு ஆட்சி அமைப்பது பற்றி பாரதிய ஜனதா முக்கிய அறிவிப்பை வெளியிடும். பதினைந்தாம் தேதிக்குள் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராக பதவி ஏற்பார் என பாரதிய ஜனதா வட்டாரம் முன்பு கூறி வந்தது. ஆனால் இப்போது நிலவும் அரசியல் சூழ்நிலையை பார்த்தால் எந்த நேரத்திலும் ஆட்சி அமைக்கும் முடிவை பாரதிய ஜனதா எடுக்கும் என்று அரசியல் ஆர்வலர்கள் கூறுகின்றனர். மொத்தத்தில் இப்போது நிலவும் அரசியல் சூழ்நிலை இந்தியாவில் மட்டுமல்ல, உலக அளவில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.